பாருங்கள், கிராமத்து ஸ்டைலில் நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். பாருங்கள், இது புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு தக்காளி எடுத்து நறுக்கி அதில் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பிணைஞ்சு விட்டுக்குருவோம். இதை நல்லா பிணைஞ்சு விட்டுறணும். ரசத்துக்கு மாதிரி நல்லா பிணைஞ்சிடணும். இது நல்லா பிணைஞ்சா தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா பிணைஞ்சிக்கிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி பிசைஞ்சு வச்சுக்குவோம். இப்போ இதில் மிளகாத்தூளாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ சேர்த்தாச்சு. வாங்க இப்போ தாளிக்கலாம். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை அரை ஸ்பூன் வெந்தயமும் அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ப பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். அதோட நான் மூணு நாலு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நாலு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி இப்போ பாருங்கள், இப்போ இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்று மூணு, இப்போ மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த புளித்தண்ணி தக்காளி போட்டு கலந்துருக்கோம் இல்லையா, அதோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். இப்போ இதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்குவோம். அஞ்சு பச்சை மிளகா சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் கத்திரிக்காய் ஒரு நாலு கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. நான் நாலு கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதில் வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்குவோம். இதோட இதோட சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதி வரட்டும். கொதி வர விட்டு பார்க்கணும். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் செத்த வற்றினோடனே அதை அப்படியே மீனை போட்டுருவோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இது ஒரே மீன் தான், முக்கால் கிலோ இருந்துச்சு. இது மண்டை, இது புள்ளிக்கனவா மீன். இப்போ துண்டுகளுமே நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். புள்ளிக்கனவா மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம கிண்டி விட்டுக்கலாம். மீன் உடஞ்சிடாமல் நல்லா பைய கிண்டி விட்டுக்குவோம். இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் நல்லா வெந்து வந்துடும். ரெண்டு நிமிஷம் ஆகும். இப்போ இதில் நல்லா குழம்பு வத்திருச்சு, மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக கிராமத்து ஸ்டைலில் ரொம்ப பிணைஞ்சு விட்ட மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஜம்முன்னு ரொம்ப சுவையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் கிராமத்து ஸ்டைலில். இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் ஐக்கானே அமுக்குங்க. இன்னொரு மினி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.